பேருந்தில் நீ எனக்கு சன்னலு ஓரம், பெண்ணே நீ என் வீட்டுல துளசி மரம். இக்க இதே மூணு என்ன செருப்பு தைக்க போச்சா, செருப்பு தயாரிக்க போச்சுலாக்கா? ஒன்னையும் காணோம்.
அதான் நெட்டவள்ளி தெரியல, நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. எங்கிட்டு போனவன் வேற தெரியலையே. நம்ம ஒரு வாக்குல தேடி போய் அவிய ஒரு வாக்குல வந்துட்டாவனா என்ன செய்ய? அந்த நிப்பம் டீ வரட்டும்.
அக்கா பஸ்ல இடம் கிடைக்காது, பஸ்ல வேணா ஏறி இருக்கட்டுமா? எனக்கு சன்னல் சீட்டு வேணும்க்கா.
ஆமா, இன்னும் பச்சை குழந்தை வேற சன்னல் சீட்டு கேட்டு புடிவாத மட்டும் நிக்கா. ஏதாவது ஒரு சீட்ல ஏறி இருமா. சீட்டு கிடைக்கலனாலும் இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, 10 ஊர் தாண்டியே போறோம், பக்கத்து ஊருக்கு தானே போறோம். நின்றுட்டு வந்தா என்ன?
அது இல்லம்ட்டி முக்காட்டுக்கறி, எனக்கு இந்த பஸ்ஸில் ஏறினாவே எங்கேருந்து தான் வாந்தி வரும்னே தெரியாதும்டி. இந்த சுச்சியை போட்ட மாதிரி வாந்தி கப கபான்னு வந்துக்கிட்டே கிடக்கும். அதான்டி சன்னல்னா நம்ம பாட்டு எடுத்துட்டு வரலாம்ல, யாரையும் தொந்தரவு பண்ணாம.
சரி, 7 கழுது வயசாயிட்டு இன்னுமா பஸ்ல ஏறி வாந்தி எடுக்க? பஸ்ல ஏறி வாந்தி தான் வருதுன்னு தெரியுதுல, பேர எதுக்கு இந்த இளநீ பச்சையை புறா வாங்கி சாப்பிட்டு கிடக்க? வயிற்று கொஞ்சம் காலியா போட்டு வர வேண்டியதானே?
இக்க மனசு கேட்க மாட்டேங்கிக்கா. இந்த இளநீ கறவையை இந்த பச்சை கறவையில யாரை நம்பி பொழைக்காவ? நம்மள மாதிரி 4 பேர் வந்து வாங்கி சாப்பிடுவான்னு தானே. நம்ம பஸ் ஸ்டாண்டு வாரைய பூரா எப்படி கண்ட்ரோல் பண்ணி போயிட்டோம்னா அவைய எப்படி பொழைப்பாவ?
ஏம்மா எல்லாரும் மேலேயும் ரொம்ப அக்கறை தான் உனக்கு. திங்கிறதுக்கு என்னென்ன காரணம் சொல்லுதா பாரு. எக்க உங்க மாமியாரே எப்படிக்கா வருவாங்க? அவிலும் பஸ்லயே வராவ? தெரியல டி, பான் போட்டு சொல்லுதேன்னு சொன்னேன். பஸ்ல வந்தாலும் வருவாவ, இல்லைன்னா எங்க வீட்டுக்காரவி இன்னும் வீட்டில் தான் இருக்காவ, கொண்டு வந்து விட சொன்னா விடுவாவும் டி. சரிக்கா, சாப்பிட்டாக்கா வந்தியே? ஆமா டி, சாப்பிட்டு தான் வந்தோம். வீட்டுல இருந்து வரும்போது நீ சாப்பிட்டியா? இல்லக்கா, நீங்க போயிட்டேன் வீட்டுக்கு போய் கேட்டேனா நீங்க முன்னாடி போயிட்டேன்னு சொன்னாவ. அந்த ஆளு படபடன்னு வந்துட்டேங்க்கா. சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. வயிற்று பசிக்கமா இருக்கு, தலை வேற ஒரு மாதிரி சுத்துத மாதிரி இருக்குக்கா. ஏட்டி என்னட்டி சொல்லுதா? வா வேணா ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வர மாட்டே.
வாட்டி முக்காட்டு கறி போய் ஆப்பிள் ஜூஸ் விற்காவ, ஆரஞ்சு ஜூஸ் விற்காவ, ஏதோ ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு வருவான்.
இல்லக்கா வேணாக்கா, வெயில்ல நிக்கம்ல அதான் ஒரு மாதிரி இருக்கு. வந்தவொடனே போவோம்க்கா, வேற ஒன்றும் வேண்டாம், குடிக்கிறதுக்குலாம் ஒன்றும் வேண்டாக்கா. ஏட்டி வயிற்ற பசிக்குன்னு சொல்லுதா, அப்போ குடிக்க ஒன்றும் வேண்டாங்க. வாம் டீ ஏதாவது குடிச்சிட்டு போவோம்.
எட்டி ஜூஸ் குடிக்க பிடிக்கலன்னு அங்கிட்டு சீரதண்டா விற்காவ, அது வேணா வாங்கி குடிப்போமா?
ஏம்மா வேண்டாம்மா, ஒன்றும் வேண்டாம். அவிய வந்தவொடனே நேரத்தோடி போகலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஏட்டி கொஞ்சம் சாப்பிட்டு வந்திருக்கலாம்லட்டி, நாங்கள் எங்கே போயிட போகிறோம்? இல்லைக்கா ரொம்ப லேட் ஆகிட்டோம்னு நினச்சி அவசர அவசரமாக வீட்டில் கொண்டு வந்து இறக்கி விட சொல்லி வந்துட்டேன்க்கா. சரி இருட்டி இந்த இழுச்சாக்கா வந்தோடனே போவேன்னு போயிட்டு போகிற வழியில எதுவும் ஜூஸ் குடிச்சிட்டு போவோம், அப்படி வெறும் வயிறா இருக்காது. ஆ சரிக்கா. என்ன வந்துட்டாலும் ஏன் டீ எங்க டீ போனியே? எக்க இந்த சூவை தாம்கா தைக்க போனா. ஏன்டி சூ தைக்க வாம்டி இவ்வளோ நேரம்? எக்க சூவை நேரத்தோட தைச்சிட்டாவக்கா, இந்த சூவை தைக்க 50 ரூபாயாங்கா. அது அங்க கொஞ்சம் குறைச்சு தாங்களேன்னு கேட்டுட்டு கிடந்தேன்.
குறைச்சு தந்தாவலாம் டீ.
எங்க அப்படி துட்டு குறைக்க மாட்டேன், வேணா கூட 2 தையல் கூட போட்டு தரேன்னு கேட்காத. இந்த சூவே நான் 50 ரூபாய்க்கு தாம்டி வாங்கினேன்.
50 ரூபாய்க்கு தான் வாங்கினியா?
ஆமாம்டி, 9 வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்காரவியே இந்த கோயம்புத்தூர் போயிருக்கப்ப வாங்கி தந்தாவட்டி. இன்னும் மட்டும் அந்த சூவை போட்டு அலையுத. ஏன்க்கா நல்லா தாங்க இருக்கு, தூக்கி போட மனசு வர மாட்டேங்கி. அந்த ஆள லேசா தாங்க பிஞ்சு போயிட்டு அதான் தைச்சிட்டு வந்தேன். ஏன்க்கா நீங்க ஒரு மாதிரி இருக்கிய?
இழுச்சக்குட்டி என்னாச்சு, வாய் நனைஞ்சு போய் கிடக்கு.
ஏம்மா போமா, இவ வேற வந்துட்டா, வாய் நெஞ்சு கிடக்கு கிழிஞ்சு கிடக்குன்னு. ஆவிய போக்குற அளவு புஷ்பா ஒரு செருப்பு தைக்க எவ்வளவு நேரம் ஆக்குற அளவு தெரியுமா? நடு ரோட்ல நின்னுக்கிட்டு வெயில முடி.
வா வான்னு கூப்பிட்டா வரவே மாட்டேங்காளு. ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு வார வழியில பழக்கடைக்குள்ள ஓடுதளவு, பூக்கடைக்குள்ள ஓடுதளவு, செருப்பு தைக்க போனா செருப்பு மட்டுமா தைக்கிறளவு. இவ்வளவு கூட போனதுக்கு இங்க சும்மா நின்றுக்கலாம் டி. இவ்வளவு போய் துணைக்கு என்ன அனுப்பி விடுதே? இல்லக்கா தனியா போயிடக்கூடாதுல, இடம் மாதிரி போயிடக்கூடாதுலக்கா, அதாங்க போச்சனே.
அதுக்காக இப்படி வாய் நனைஞ்சு போயிருக்கு. இப்போ என்ன பஸ்ஸா போயிட்டு பஸ் நிறைய கிடக்கு, வாங்க போவோம்.
எக்க வெயிலா இருக்கு, ஒரு ஜூஸை குடிச்சிட்டு வருவான்னு பார்த்தா விட மாட்டேங்க அவக்கா. ரோட்ல கிடந்து அலறுது அவக்கா. ரோட்ல போறைய பூரா எங்களவே பார்க்காவ, அப்படி அலறுதாவ ரோட்ல கிடந்து வசந்தி நான் சுடிதார்காரின்னு. சேரண்டி ரொம்ப லேட் ஆயிட்டுல, அதனால கூப்பிட்டுருப்பாவ. சரி வாங்க அப்படி போய் பஸ்ஸை பிடிப்போம். எக்க அங்க முன்னாடி தாக்கா நிக்கி ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காவ, சீட்டு நிறைய கிடக்கு, வாங்க போவோம். போங்கட்டி போய் ஏறுங்க, நாங்க வாரோம். எட்டி நீ இந்த இளநீ கூட தூர போட்டு வாண்டி, இதை போய் தூக்கிட்டு வாரேங்க.
யாமு காட்டுக்கறி கொஞ்சம் தேங்காய் இருந்தாலும் சுரண்டி சாப்பிடலாம்ல, என்ன அழகா இருக்கு தெரியுமா வயிறுக்கு குளு குளுன்னு.
குவாட்டிக்காரி எங்க போனாலும் ஆவாத வேலை பார்க்கறதுக்குனே அலைவா. சரி போமா.
ராணியத்தை எங்கே நம்ம வீட்டில் ஒரு பெருசுகளை கூட காணோம். அம்பிட்டு எங்கே போயிட்டு? ஏன்டி உங்கள் அம்மா எங்கள் அம்மா எல்லாம் இந்த சீர்வரிசை பார்க்க போறேன்னு போயிருக்காவ. கல்யாண சீர்வரிசையா? ஆமாட்டி சத்தியா, கல்யாண சீர்வரிசை பார்க்க போயிருக்காவளா? முக்கியமான நம்ம ரெண்டு பேரும் வீட்டில் விட்டுட்டு அவிய என்ன போய் பார்க்காவ? உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் தானே ராணியத்தை வாங்கணும். ஏம்மா அப்படியெல்லாம் கிடையாது, ஏதோ ஒன்று அவிய வாங்கிட்டு வரட்டும். அவைய நல்லது பார்த்தா அவங்களுக்கு வாங்க தெரியும்ல. என்ன கூப்பிட்டாவன்ட்டு சத்தியா, நான் தான் போகல.
ஏன் ராணியத்தை போயிருக்கலாம்ல, நல்லா இருக்கும். வீட்லேயே இருக்க ஒரு மாதிரி போர் அடிக்கி.
போர் அடிக்கா? வேணா மாமாக்கு ஃபோன் போட்டு பேசுமா?
ஏ எம்மாடி திருட்டாத்த நீ இதுக்கு தானே சீர்வரிசை வாங்க வரலன்னு சொன்னேன். வீட்டில் இருக்கவே எல்லாரும் போயிட்டாங்கன்னா நம்ம மாமா கூட போன் பேசலாம், நீங்கள் போகாமல் இருக்கியே என்ன?
<laughs> இல்லை அப்படி சத்தியா, நீ சும்மா சொன்னனால நான் சொன்னேன்.
ஏய் கள்ளி
பாம்டி எட்டி மாமா கூட காரில் வந்ததை வீட்டில் யார்ட்டையும் சொல்லிடாதம்டி, நம்மள தோலை உரிச்சிருவாவ.
இல்லை நான் சொல்ல போகிறேன்.
சொல்ல போறியா? யாம்டி சத்தியா, நம்ம ரெண்டு பேரும் தானே வந்தோம், எதுக்கு இப்படி சொல்லுத? சொல்லாதம்டி.
ஏம்மா எதுக்கு இப்படி பயப்படுதியா? நீங்கள் கட்டிக்க போகிற ஆளு தானே.
எட்டி அதுக்குன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி கார்லெல்லாம் போனோம் தெரிஞ்சு நம்ம வீட்டு கிழடுக நம்மள உரிச்சிரும் டி.
சரி சொல்லாமல் இருக்கேன்னா எனக்கு ஒரு 1500 ரூபா லஞ்சம் வேணும்.
1500 ரூபாயா? எதுக்கும் டி?
இம்மா தாங்களே துட்டு கேட்டால் தரணும், அதுக்கு இதுக்குன்னு எதுக்கு யாராயிதிய?
ஏட்டி இவ்வளோ பெரிய காசெல்லாம் கேட்கி அதான் என்ன செய்ய போறேன்னு கேட்டேன்.
ஏ ராணியத்தை நான் சொல்லுதேனே, அம்மாக்கிட்ட எதுவும் சொல்லிடாதானே?
சொல்லும் டி.
ராணியத்தை போன போன செமஸ்டரில் 2 அரியர் இருக்குது பார்த்துக்க. அந்த அரியருக்கு பீஸ் அடைக்கணும் அதுக்கு தான்.
அரியர் வச்சிருக்கியா? என்கிட்ட வீட்டில் சொல்லவே இல்லை.
ஆமாம் வீட்டில் சொன்னால் என்ன சும்மா விடுவாங்களா? இந்நேரம் துவாலை உரிச்சு உப்பை தடவி இருப்பாவ. நான் எப்படியாவது இந்த வாட்டி கிளியர் பண்ணிடுவேன், அதனால தான் சொல்லாமல் இருக்கேன்.
ஏட்டி பார்த்து மாட்டிக்கிறாம இரு, மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளோதான் பார்த்துக்க.
நான் மாட்ட மாட்டேன், நான் யார்ட்டையும் சொல்லாமல் தானே இருக்கேன். உங்கள் ஒருத்திக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாத.
சரி நான் கொஞ்சம் துட்டு சேர்த்து வச்சிருக்கேன், பார்க்குறேன். அதில் 1500 ரூபா இருக்கான்னு பார்க்கேன்னு.
ஆ சரி த.
சரி அப்போ 1500 ரூபா வேணும், எனக்கு ஒரு வேலை பாக்கியா? உள்ள நம்ம தலைகாணி கடியில் நம்ம செல்ல ஒளிச்சு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரியா? மாமாவுக்கு ஃபோன் போடுவான்.
எம்மா கேடி, நான் போய் எடுத்துகிட்டு வாரேன்.
ஆ போ போ.
மழை நின்ற பின்னும் தூறல் போல உன்னை மறந்த பின்னும் காதல், அலை கடந்த பின்னும் ஓசை போல உன்னை மறந்த பின்னும் காதல். என்ன செய்தவன் தெரியலையே, பான் பட்டா எடுப்பாவளா என்னன்னு தெரியல. இப்போதான் வீட்டில் யாரும் இல்லாமல் இருக்காவ.
எக்கா எல்லாரும் இங்கே ஓடி வாங்கக்கா, இங்கே சோஃபா கட்டில் இருக்கு, வாங்கக்கா. ஏம்மா சோஃபா கட்டில் எவ்வளோ அழகா இருக்கு, மெத்து மெத்துன்னு போய் இருந்து பார்ப்போம். ஏம்மா நல்லா பஞ்சு பஞ்சுன்னு மெத்து மெத்துன்னு தான் இருக்கு. ஏன் ஒத்த ரசம் சுடிதார்காரி இங்கே ஓடி வாங்கம்டி.
யாம்டி நெட்டவள்ளி அங்க எல்லாரும் பீரோ பார்த்துட்டு இருக்காவம்டி.
எட்டி பீரோவா முக்கியம். இங்கே பாரு சோஃபா கட்டில் என்ன மெத்து மெத்துன்னு என்ன அழகா இருக்கு தெரியுமா? இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. ஓடி போய் ஆளுக்கு ஒரு சோஃபா கட்டில் ஏறி இருந்து பாருங்கம்டி. இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டாதான் உண்டு, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ.
அப்படியாம்டி?
ஆமா போய் வாய வாய பார்க்காம ஒரு சேர்ல இருட்டி.
சுடிதார்காரி வா, நம்மளும் போய் ஒரு சேர்ல இருப்போம். ஆ சரி டி. ஏன் அம்மா என்ன பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு, மெத்து மெத்தேன்னு இருக்கும்டி. பஸ்ஸில் வந்தாலும் அந்த ஆள குறுக்கெல்லாம் ஒரு மாதிரி உடஞ்சிட்டு கொஞ்ச நேரம் நீட்டி நிமிந்து படுப்போம். ஆமாட்டி ஒத்த ரோசா நல்லா இருக்கும் டி. நெட்ட கலண்ட போய் வாங்கி தர சொல்லி கேட்டோம்னா குறுக்குலேயே வச்சிருவாம் டி.
ஏ ஜிம்
நெட்டவள்ளி ஒத்த ரோசா ஏன் இப்படி செய்திய? கொஞ்ச நாள் அறிவு இருக்கான்னு பாரு, எப்படி வந்து படுத்து கிடக்காளுவ? ஏன்ட்டு பொருள் வாங்க வந்த இடத்துல இப்படி செய்யலாமாட்டி?
ஏக்கா ஏன்க்கா கோவப்படுதிய?
இவளுக வேற எங்க போனாலும் அலறிட்டே கிடப்பாளுவ. ஒரு செருப்பு தைக்க போனாலும் அலறுவாளுவ, பொருள் வாங்க வந்தாலும் அலறுவாளுவ. இவளை வீட்டு முதல்லையா ஏறி படுத்து கிடக்கும். யாரோ கிடக்காரே, அவனே ஒன்றும் சொல்லலை.
ஏக்கா இது வாங்க தானே போறோம், ஒரு வாட்டி இருந்து பார்த்தா என்னக்கா? இருந்து பார்த்து கிடந்து பார்த்தா வாங்கணும். ராணி இதுல உட்கார்ந்தா நல்லா இருக்குமா? நாங்க உட்கார்ந்து பார்த்துருக்கோம்.
ஏமா அவிய வந்து கேட்டு சொன்னாதான் இதுல ஏறி இருக்கணும். அவியலே வரல, ஏறி இதுல ஏறி உட்காந்துருக்கா.
அக்கா ஏன்க்கா கடைக்காரியை பார்த்து இருக்கக்கூடாதுன்னா சொல்ல போறாவ?
எக்கா இங்க வாங்கக்கா, இங்கின்னு 3 பேர் உட்கார மாதிரி இடம் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் வாங்க வந்து இருங்கக்கா இதுல. ஏம்மா கோட்டிக்காரிய அங்க இருக்க கூப்பிடுதா பாரு, எப்படி உங்களவே இருக்க கூட நான் சத்தம் போட்டு கிடக்கேன். எந்திங்க எப்படி கடைக்காரையே பார்த்தோம்னு என்ன அப்படி நினைப்பா, ஒரு மாதிரி அசிங்கமா நினைப்பா விட்டு எங்க இடம் இந்த பொம்பளையே வந்துச்சு இப்படி கிறுக்கு மாதிரி பண்ணுதுன்னு நினைப்பா டி.
என்னக்கா சொல்லுதியே? சோப்பா கட்டில் தானக்கா, எப்படி உட்கார்ந்து பார்க்காம எப்படிக்கா வாங்குவாவ?
அப்ப அடுத்து மெத்த வாங்க போனோம், மெத்தையில படுத்து உருண்டு பார்த்தா வாங்குவ.
அட ஆமாக்கா, அப்புறம் உருளாம வாங்கினா எப்படி இருக்கும்? உடம்புல என்ன குத்துதா என்ன செய்து ஏசின்னு உருண்டு பார்த்தா வாங்கணும்.
ஏம்மா அவ்வளவு ஆவாத மெண்டலுவம்மா.
சரி மெண்டல் கிண்டல் இருக்கட்டும், கூட வந்து ஒரு ஆளை காணோம், விட்டுட்டு வந்துட்டியே.
நெட்டவள்ளி பேச்ச மாதான் நெட்டவள்ளி, எந்தி நெட்டவள்ளி எட்டு இவ்வளவு பரவாயில்ல உட்கார்ந்துருக்கா. அங்க உள்ள பாரு எப்படி படுத்து கிடக்குன்னு மட்டமெல்லாக்கு. எக்கா பஸ் குலுங்கி குலுங்கி வந்ததுல குறுக்கெல்லாம் உடஞ்சிட்டுக்கா. அதாங்க கொஞ்ச நேரம் படுத்து பார்த்தேன், இருங்கக்கா எந்திக்கேன். கடைக்காரவே வரும்போது இப்படியா படுத்துட்டு போவா, கொஞ்ச நேரம் படுத்துட்டு ஆசைக்கு எந்திரிச்சிருவோம்க்கா. இந்த நெட்டக்காலம்ல இதெல்லாம் கேட்டா கூட வாங்கி தர மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி பார்க்கும்போது தானே இருந்துக்கிட முடியும். இம்மா எந்திங்கம்மா, மானத்தை வாங்காம இப்படி சிரப்படுத்தாதீங்க. எப்படி எனக்கு ஏசுது கூட தோண மாட்டேங்க வெளியில வந்துட்டு. கோவப்படாது, எந்திரிங்க. அப்படி
ஏக்கா வந்து இருந்து பாருங்கக்கா, ஒன்றும் சொல்ல மாட்டாவ.
எந்திங்க நெட்டவள்ளி, ஏன் நெட்டவள்ளி இப்படி செய்திய?
சரி அழுகாதிய, முன்னாடி போங்க வாரோம்.
ஏம்மா வாங்கம்மா.
ஏக்கா நீங்க முன்ன போங்கக்கா, நான் இவைய ரெண்டு பேரையும் கூட்டிட்டு பெறத்தோடி வாரேன்.
வாட்டி புஷ்பா, நம்ம போய் கட்டில் பார்ப்போம். இவ்வளவு எந்திரிச்சு வரட்டு இல்லைன்னு என்ன நாளும் செய்யட்டும். கடைக்காரர் வந்து நாலு ஏசுவாவில் அப்பதான் தெரியும். பாட்டி நம்ம போய் பார்ப்போம். சீ.
எங்கே போனாலும் அலறிட்டு தான் தெரியுது இந்த ரெண்டும். இதே கூட இப்போ வெளியில வந்து ஒன்றும் ஜாலியாக இருக்கவே முடிய மாட்டேங்கி.
அவிய போனா போட்டு நெட்டவள்ளி, நம்ம கொஞ்ச நேரம் இதுல இருந்துட்டு போவோம். என்ன பஞ்சு பஞ்சா இருக்கு, என்ன இதுல என்னத்த நுழைச்சு வைப்பாவ?
ஆமாம், நான் தான் சோப்பா தைக்கேன், என்கிட்ட வந்து கேளு.
ஏட்டி இங்க இருக்கிறது பூரா பூஜாரா தானே, கலர் கலரா வச்சிருக்காவ பாத்தியாம் டி.
எல்லாம் தான் வச்சிருக்காவ பார்க்க ஆசையாக தான் இருக்கு, துட்டு வேணும்ல.
ஏட்டி நெட்டக்காலனுக்கு வேணா ரெண்டாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா? வார பொண்ணுகிட்ட சீரெல்லாம் வாங்கிடுவோம்.
ஏம்மா ஆளும் மண்டையும் மாதிரி யோசனை சொல்லுதாலாம் யோசனை. சரி வாங்கம்ட்டு எந்திரிச்சு போவோம், அலறது படையே திரும்பி வந்துட போதுங்க. வேற வந்துச்சுன்னா அலறிட்டு கிடக்கு இன்னுமா எந்திக்கலன்னு. வாங்கம்டி.
நீ போன நெட்டவள்ளி, நான் இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வாரேன்.
சரி அப்ப நீ இங்கே படுத்துக்கட, நாங்கள் போய் கடையில் பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். நீ இங்கேயே படுத்துக்கிடனே.
ஏம்மா எந்திரிச்சு வாரேம்மா, போங்க.